நெசவாளர்களுக்காக தீட்டப்பட்ட திட்டங்கள் குறித்தும் அதன் மூலம் அவர்கள் அடைந்த பயன்கள் என்னென்ன என்பது குறித்தும் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என நெசவாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கொதட்டூர்பேட்டையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிஞர் அண்ணா நெசவாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தறி ஆலயம் அதிபர் சண்முகம், நெசவாளர் பயிற்சியாளர் காரப்பன், வழக்கறிஞர் காசி புதியராஜா, கவிஞர் சகுந்தலா ராமலிங்கம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்றனர். மாநாட்டின் தீர்மானங்களை விளக்கிய அண்ணா நெசவாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் கலாம் விஜயன், நெசவாளர்களுக்கான திட்டங்கள் குறித்து விரிவான வெள்ளை அறிக்கை வழங்க வேண்டும் என்றும் நெசவாளர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தமிழக அரசை அவர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்.
இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நெசவாளர்களையும் ஒருங்கிணைக்கும் விதமாக, அவர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக அறிஞர் அண்ணா நெசவாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பு, தேசிய நெசவாளர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு இளம் வழக்கறிஞர்கள் சங்கம் ஆகியவை இணைந்து நெசவாளர்கள் மறுமலர்ச்சி ஒற்றுமை மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதட்டூர்பேட்டை திருவள்ளூர் மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் மத்திய மாநில அரசுகளினுடைய நெசவாளர்களுக்கான திட்டங்கள் நெசவாளர்களுக்கு உண்மையாகவே நேர்மையான முறையில் நேரடியாக நெசவாளர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது. அடுத்த அடுத்ததாக நெசவாளர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த மருத்துவ காப்பீட்டை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அல்லது ஆறு மாதங்களுக்கு இடையிலேயே மின் கட்டண உயர்வுகளை அரசாங்கம் திடீர் திடீரென இரவுகளிலே உயர்த்தி விடுகிறது. அந்த பிற்போக்கான செயலால் பல லட்சம் நெசவாளர்கள் நெசவு தொழிலை விடுத்து வேறொரு தொழிலுக்கு இடம்பெயர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நெசவு தொழில் என்பது நம் நாட்டின் மிக முக்கிய அங்கமாக கருதப்படக்கூடிய தொழிலாகும்.
மானுடத்தை காத்து மனித நேயத்தை உருவாக்கி மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு இந்த நெசவு தொழில், நெசவாளி என்பவன் மிகவும் அவசியமாக கருதப்படுகிறார். நெசவாளிகளுக்கான அங்கீகாரத்தை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மத்திய அரசின் நிதியாகவும் மாநில அரசின் நிதியாகவும் ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் ஒதுக்கப்படக்கூடிய நிதி தொகைகள் உண்மையிலேயே நெசவாளருக்கு சென்று சேர்கிறதா என்றால் அங்கு மிகப்பெரிய ஐயம் ஏற்படுகிறது. அதை வெளிப்படைத்தன்மையோடு மாவட்ட வாரியாக, மாநிலங்கள் வாரியாக, ரகம் வாரியாக எவ்வளவு தொகைகள் எதற்காக எல்லாம் ஒதுக்கப்படுகிறது என்பதை மத்திய அரசு விளக்க வேண்டும். மேலும் மாநில அரசு ஒதுக்கக்கூடிய ஜவுளித்துறைக்கான நிதி என்னென்ன திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படைத்தன்மையுடன் வெள்ளை அறிக்கை வழங்க வேண்டும். அது மட்டும்.